Hello all, welcome to Viji's Classic Tale. இன்றைக்கி ப்ரான் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? முதல்ல கரம் மசாலா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம எடுத்துக்கிட்ட இன்க்ரீடியன்ட்ஸ் 1 இன்ச் பட்டை, 2 லவங்கம், ரெட் சில்லி 1 நம்பர், சீரகம் 1 டீஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், கொத்தமல்லி 2 டீஸ்பூன், ஒரு கொத்து கருவேப்பிலை. ரோஸ்ட் ஆனதும் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஹாஃப் கேஜ் ப்ரானை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 1 இன்ச் பட்டை, 2 லவங்கம், 2 பச்சை மிளகா நறுக்குனது, 5 பல்லு பூண்டு நறுக்குனது, 10 சின்ன வெங்காயம் நறுக்குனது, ஒரு கொத்து கருவேப்பிலை, நறுக்கிய தக்காளி 1, கடைசியாக 10 சின்ன வெங்காயம் அண்ட் 2 தக்காளியை பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பேனில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்து அதில் கார்லிக், க்ரீன் சில்லி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் கூடவே கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணி சாட்டே பண்ணிக்கலாம். இப்போது கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே இதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அதே பேனில் 2 ஸ்பூன் ஆயில், 1 இன்ச் பட்டை, 2 லவங்கம், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 2 ஸ்பூன் போட்டு 2 மினிட்ஸ் நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். இப்போது சாப்டு டொமேட்டோ ஆட் பண்ணிவிட்டு 2 மினிட்ஸ் கழித்து டொமேட்டோ ஆனியன் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க கரம் மசாலா, அதோட காஷ்மீரி சில்லி பவுடர் அண்ட் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வணக்கிக்கலாம். இப்போது நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வணக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சோண்டு வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே இந்த தொக்குக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணலாம். இப்போ நல்லா கொதிச்ச உடனே நம்ம வணக்கி எடுத்து வச்ச வெங்காயம் மிக்ஸை ஆட் பண்ணி வணக்கிட்டு நம்ம ப்ரான் ஆட் பண்ணலாம். மசாலாவோட ப்ரானை நல்லா கலந்து விட்டு 5 to 8 minutes கொதிக்க விடலாம். இப்போது நம்ம ஸ்பைசி ப்ரான் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலையை கார்னிஷிங்க்கு போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்பைசியான ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.